தேவ பிள்ளைகளே, ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய பாவத்தின் நிமித்தம் நாம் தேவனிடத்திலிருந்து எதையாவது பெறுவதற்கு நாம் தகுதியை இழந்து விட்டோம். அப்போ இப்போ தேவனிடத்திலிருந்து அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய சமாதானம், சந்தோஷம், நாம் எதை பெற வேண்டுமானாலும் அதை பெறுவதற்கு ஒரே வழி என்னவென்றால் கிருபைதான். கிருபை என்றால் இன்னொரு வார்த்தை எளிதாக புரிந்து கொள்வதற்கு கிஃப்டா தான் நம்ம என்ன செய்ய முடியும், பெற முடியும். தேவனிடத்திலிருந்து நம்முடைய தகுதியின் அடிப்படையில நம்ம எதையுமே என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. ஏனென்றால் நாம் எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் ஆகிவிட்டோம் பாருங்க. அப்போ தேவனிடத்திலிருந்து நாம் எப்படி அவருடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வது? எல்லாம் கிருபை, எல்லாம் அவருடைய கிஃப்ட் தான் பாருங்க. அப்போ முதலாவது நீங்க அதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் உங்களுக்கு தருகிற பாவ மன்னிப்பு, சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதங்கள் எல்லாமே ஒரு கிஃப்டா தான் உங்களுக்கு என்ன செய்கிறார், தருகிறார். அப்போ அது நம்முடைய வாழ்க்கையில எப்படி அதை பெற்றுக்கொள்வது? அதுதான் விசுவாசம் பாருங்க. விசுவாசம் என்பது தேவனா தேவன் கொடுக்கிற கிருபையின் கிஃப்ட பெற்றுக்கொள்றதுக்கான வழி பாருங்க. அப்போ கிஃப்டை நீங்க எப்படி பெற்றுக்கொள்வீங்க? விசுவாசத்துல எப்படி பெற்றுக்கொள்றது? ஒரே ஒன்றுதான் செய்யணும். ஆண்டவரே உமக்கு நன்றி, தேங்க்யூன்னு சொல்லி, நீங்க தந்த பாவ மன்னிப்புக்காய் நன்றி, அதை இயேசுவின் நாமத்துல பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி தேங்க்யூன்னு சொல்லி பெற்றுக்கொள்ள வேண்டியதான் பாருங்க. ஏன்னா அது ஒரு கிஃப்ட். அதனால் இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், தேவன் உங்களுக்கு தருகிற நன்மையெல்லாம் உங்களுடைய தகுதியினால, நீங்க ரொம்ப குவாலிஃபைடா இருக்கிறதுனால தேவன் தருகிறது இல்ல. உங்களுக்கு குவாலிஃபிகேஷனே இல்லை, தகுதியே இல்லை. ஆனால் அவர் தம்முடைய கிருபையினால் கிஃப்டாய் தருகிறார். நீங்கள் அதை விசுவாசத்தினாலே நன்றின்னு சொல்லி ஒரு கிஃப்டை பெற்றுக்கொள்ள போல இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். சத்தியம் உங்களுடைய இருதயத்திலே ஆழமாய் பதியட்டும். அப்பொழுது தேவனோடு ஒரு நெருங்கிய உறவு கொள்வதற்கு அது பெரிய ஒரு வழியை என்ன செய்கிறது, திறக்கிறது பாருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.